தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இந்தியாவில் சென்ற இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகள் அமல்படுத்தப்பட்டுள்ளன. இந்தியாவில் முன்பு நடைமுறையில் இருந்த இருபத்தி ஒன்பது தொழிலாளர் நலச்சட்டங்களை எளிமைப்படுத்தி லேபர் கோட் எனப்படும் நான்கு தொழிலாளர் சட்ட தொகுப்புகளாக மத்திய அரசு மாற்றியது. அதில் தொழிலாளர் சம்பளங்கள் சட்டம், தொழிலாளர் சமூக பாதுகாப்பு சட்டம், பணியிட பாதுகாப்பு சுகாதாரம் மற்றும் பணி நிலைமைகள் சட்டம், தொழில் உறவு சட்டம் ஆகியவை கொண்டு வரப்பட்டன. அவை இன்று முதல் அமலாகியுள்ளன. அதன்படி பணியில் சேரும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் கட்டாயமாக பணி நியமன கடிதம் கொடுக்கப்பட வேண்டும். கிக் ஒர்க்கர்ஸ் எனப்படும் ஒப்பந்த தொழிலாளர்கள், தற்காலிக ஊழியர்கள், தனியார் கான்ட்ராக்டர்கள் ஆகியோருக்கு சமூக பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அக்ரிகேட்டர் எனப்படும் தொழில் ஒருங்கிணைப்பாளர்கள் தங்களுக்கு கிடைக்கும் லாபத்தில் ஒன்று முதல் இரண்டு சதவீதத்தை கிக் தொழிலாளர்களின் நிதிக்கு ஒதுக்க வேண்டும். நாற்பது வயதுக்கு மேல் உடைய தொழிலாளர்களுக்கு வருடாந்திர மருத்துவ பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட காலத்தில் சம்பளத்தை வழங்க வேண்டும். இரவு ஷிப்டுகளுக்கு முறையான பாதுகாப்பு வசதிகளுடன் பெண்களை அனுமதிக்க வேண்டும். எம்எஸ்எம்இ தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச சம்பளமும் பணி நேரமும் நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் பீடி தோட்டங்கள், ஜவுளி மற்றும் துறைமுக தொழிலாளர்களுக்கு முறையான பாதுகாப்பு உபகரணங்களை வழங்கப்பட வேண்டும் எனவும் கூறப்பட்டுள்ளது. பணி நேரத்தை விட கூடுதலாக வேலை பார்த்தால் அதற்கு ஏற்ற சம்பளம் வழங்கப்பட வேண்டும். திருநங்கைகளுக்கு முறையான பாதுகாப்பு வசதிகளுடன் கூடிய வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் போன்ற விதிகள் வகுக்கப்பட்டுள்ளன. தேசிய அளவில் பணியிடை பாதுகாப்பு கண்காணிப்பதற்கு ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது.